ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலும் ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஹல்லேலூயா. முகமுகமாய் உங்களை காண செய்த என் ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று ராஜாக்களின் புத்தகம், ஒன்று அரசரின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தை. பலிபீடத்தை செப்பனிட்டார். எலியா என்ற ஒரு தேவ மனிதனை குறித்து வேதம் சொல்கிறது. அவன் பலிபீடத்தை செப்பனிட்ட பின்னதாக ஜெபிக்கிறான். இன்றைக்கு செப்பனிடுவதில்லை, ஜெபிக்கின்றோம். பலிபீடம், தேவாலயத்திலே பலிபீடம், தேவாலயத்தில் இருக்கிற பலிபீடம். நீங்களே நான் வாழும் தேவாலயம் என்று சொன்னாரே, இந்த ஆலயமாகிய எனக்குள்ளாய் என் ஆத்துமாவுக்குள்ளாய் இருக்கிற ஆண்டவருக்கு இந்த பலிபீடத்தை நாம் செப்பனிடும் போது ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அதில் சரியில்லாத பகுதியை சரி பண்ணும்போது தேவனுடைய அக்கினி உங்களுக்குள்ளாய், உங்கள் குடும்பத்துக்குள்ளாய், உங்கள் ஊழியத்துக்குள்ளாய், உங்கள் கையின் பிரயாசங்களுக்குள்ளாய் இன்றைக்கு இறங்குவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. எலியா தேவனுக்கு முன்னதாய் நிற்கிற மனிதன் என்று சொல்லி தன்னை சொன்னார். கவனிங்கள், தேவன் சொன்னார், எனக்கு முன்னதாய் நிற்கிறபடினாலே உன்னை நீ ஆகாப்புக்கு நீ உன்னை காண்பி என்று சொன்னார். எந்த மனிதன் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறானோ அந்த மனிதனுக்கு முன்னதாக உன்னை காண்பி என்று சொன்னார். எப்பொழுது? அந்த பலிபீடத்தை செப்பனிட்டு அக்கினி இறங்கின பின்னதாக. இன்றைக்கு செப்பனிடுவதில்லை, நாம் நாமே பெரியாள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், பெருமை பாராட்டுகிறோம், எல்லாவற்றிலும் நான் உயர்ந்தவன், படித்தவன், பண்புள்ளவன், எதெல்லாமா சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஆராதிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நம்மை செப்பனிடுவதில்லை. எனக்கு அருமையானவளே, ஒரு ஊழியர் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாய் அவரை சந்திக்கும்படியாய் வந்தது. அந்த ஊழியர் கடற்கரை பகுதியிலே அவர் இவ்விதமாய் சொன்னார், நான் எங்களுடைய சக விசுவாசி இடத்துல மனத்தாங்களாக இருந்தேன். பிரதர், மூணு மணி நேரம் ஆச்சு நான் வந்து கடற்கரை பகுதிக்கு, ரோச் பார்க்குக்கு வந்து ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரை இருந்துட்டேன். பாடுறேன், செபிக்கிறேன், ஆனால் பிரசனத்தை பார்க்க முடியல பிரதர், தேவ பிரசனத்தை பார்க்க முடியல.
என்னால் பார்க்க முடியல என்று கதறினார். கடந்து போய் மறுநாள் வந்தார். சந்தோஷமாய் விதமாய் சொன்னார். எப்படி சொன்னார் தெரியுமா? நான் போய் என் சக விசுவாசி இடத்துல அலைபேசியிலே நான் தொடர்பு கொண்டு, சகோதரி நான் இவ்விதமாய் பேசிவிட்டேன், தயவாய் என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டுவிட்டு மறுபடியும் இரவிலே பன்னிரெண்டு மணிக்கு நான் தேவ சமூகத்திலே அமர்ந்தேன். கர்த்தர் என்னை அளவில்லாமல் பிரசன்னத்தினால் நிரப்பினார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை குறித்து மகிமையாய் பாராட்டினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, அன்பான தாயே, தகப்பனே, ஏன் என் வாழ்க்கையிலே இந்த காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி கண்ணீர் விட்டு கலங்கி இருக்கிறாயே, ஏன் என்று சொல்லி கதறி கர்த்தரை நோக்கி நிற்கிறாயே, உன்னை ஆராய்ந்து பார். உனக்காக, எனக்காக, நமக்காக சிலுவையிலே தன்னையே பலியாக்கின தேவனிடத்தில், ஆண்டவரே நான் செய்த குறை என்ன, நான் செய்த குற்றம் என்ன, என்னுடைய செயலை எனக்கு சுட்டி காட்டும் என்று சொல்லி கேட்டுப்பார். தாவீது தவறு பண்ணின போது நாத்தான் கதைதான் சொன்னான், அவன் பாவத்தை சொல்லவில்லை. அவன் உணர்வடைந்து தேவ சமூகத்தில் நின்றார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று என் வேதம் சொல்கிறது. பலிபீடத்தை செப்பனிட்ட போது எலியா இந்த இடத்துல என்னுடைய உங்களுடைய பெயரை போட்டு பாருங்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? செப்பனிடுகிறோமா? நாம் எப்படி இருக்கிறோம்? என்னை ஆராய்ந்து பார்க்கிறேனா? நான் செய்வதில் எல்லாம் சரி என்று சொல்லி எனக்கு நேராய் நிற்கிற என் அன்பு சகோதரா, ஆண்டவருக்கு நேராய் நிற்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உன்னை உயர்த்த தேவனால் முடியும். எப்படிப்பட்ட உன் சரீரத்தில் பலவீனம் இருந்தாலும் அதை மாற்ற நான் பிரசங்கிக்கிற ஆண்டவரால் முடியும். இயேசுவிடத்தில் விசுவாசி, ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடு, உன்னை ஆராய்ந்து பார்த்து சரி செய். உன் மீது கர்த்தருடைய வல்லமை இறங்கும். தேசத்துக்கும் திருச்ச திருச்சபைக்கும் தேவ ஜனங்களுக்கும் உன்னை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். எனக்கு அருமையான அந்த ஊழியர் சொன்னார், அளவில்லாமல் என்னை ஆசீர்வதித்த, அளவில்லாமல் என்னை பிரசன்னத்தால் நிரப்பினார். நான் தேவ சமூகத்தில் மறுநாள் நின்றேன், கர்த்தர் என்னை பயன்படுத்தினார் என்று கண்ணீரோடு சொன்னார். ஆ, கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நில்லுங்கள். உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இயேசுவின் இரத்தத்தினால் கழுவும்படியாய் கரங்களை உயர்த்தி பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து உயர்த்தி நடத்துவதை அநேக கண்கள் காணப்போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தன் ஆத்துமா சரீரம் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் வைத்து ஆராய்ந்து பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளை மேலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்புவீராக. அப்பா, ஒரே ஒரு எலியா எண்ணூற்றி ஐம்பது தீர்க்க தரிசிகள் மத்தியிலே உம்முடைய ஆவி பெற்ற ஒரு மனிதராய் பலிபீடத்திலே செப்பனிட்ட போது பரிசுத்த அக்கினியினால் பதில் கொடுத்த தேவன் இன்றைக்கும் கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி பதில் கொடுப்பீராக. அற்புதம் செய்து மகிழப்பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.